நியோ முதலீட்டாளர்கள் நல சங்கம் சார்பாக முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் சென்னை ஹைகோர்ட்டில் நடந்த வாதங்கள் சாஃப்ட்வேரை பற்றி பேசி ஒரு முடிவுக்கு வந்துள்ளார்கள். 18ஆம் தேதி சாஃப்ட்வேரினுடைய தெளிவான ஒரு பதிலையும் ஏல நடவடிக்கையும் தொடங்கிவிடுவேன் என்றும் நீதியரசர் கூறியிருக்கிறார். இந்த தீர்வுக்கு பணம் மட்டுமே தேவை என்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள முதலீட்டாளர்களில் சட்ட போராட்டங்கள் எடுத்து செயல்பட்டு வெற்றியடைந்திருக்கிறார்கள். இதில் ஒரு சிலவர்கள் நிலமாக வேண்டுமென்று மிகப்பெரிய போராட்டத்தையும் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களும் இப்போது பணம் மட்டுமே தேவை என்ற கோட்பாட்டில் வந்துவிட்டார்கள். நாம் இதை பணம் மட்டுமே தேவை என்று எடுத்து செய்ததுக்கு காரணம், இந்த நியோமேக்ஸினுடைய சொத்துக்களில் உள்ள பல பிரச்சனைகள் நமக்கு நன்றாக தெரியும். அந்த பிரச்சனையை தான் இப்போ வந்துட்டு 3 இயரிங்கில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம நிலம் எடுக்காதீங்க, நிலம் எடுத்தால் நிலம் எடுக்கிறதுல இவ்வளோ சட்ட சிக்கல்கள் வரும் அப்படின்றத நம்ம தெளிவாக பணம் மட்டுமே தேவைன்ற முதலீட்டாளர்களுக்கு சொல்லிகிட்ருக்கோம். அதனுடைய அடிப்படையில் தான் இப்போ வந்து எல்லோரும் தெளிவடைந்து பணம் மட்டுமே தேவைன்ற ஒரு கோட்பாட்டில் வந்திருக்காங்க. இதை முதலீட்டாளர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல் 2-3 ஆர்கியூமெண்ட்டுக்கு முன்னாடி இந்த நியோ முதலீட்டாளர்கள் நல சங்கம் ஒரு ஸ்பைரல் பைண்டிங் ஒன்று போட்டு ஒரு புக்கு ஒன்று புக்கில் நீதியரசரிடம் வழங்கியிருக்குது. அதன் அடிப்படையில் நம்ம நீதியரசருடைய வாதத்தில் வாதம் வச்சோம். அந்த வாதத்தின் அடிப்படையில் தான் சொத்துக்கள் அட்டாச்மெண்ட்டு இப்போ தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது முதலீட்டாளர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். சைட் எடுக்கிறது, டெபாசிட் கட்டுறது, அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி பண்ணும்போது அது அசோசியேஷன் மூலயமா டெபாசிட் கட்டுறது, அந்த அமௌண்ட்டை வந்து பேலன்ஸ் அமௌண்ட்டை அசோசியேஷன் மூலயமா கட்டுறது, நாளைக்கு அதில் ஏதாவது வந்து இஷ்யூகள் வந்தால் அந்த அசோசியேஷன் மூலயமா நம்ம பிரித்து எடுக்கிறதுக்கு முடியுமா முடியாதான்றது நீங்கள் தான் சிந்திக்கணும். இதுபோல் சட்ட சிக்கல்கள்லாம் நிறைய வருன்றது பல வீடியோவில் நானும் சொல்லியிருக்கிறேன். இப்போவும் அதே தான் சொல்கிறேன். நம்ம எடுத்தால் இண்டிவிஜுவலாக எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா வெயிட் பண்ணி யார் எடுக்கிறாங்களோ எடுக்கட்டும். அவங்க எடுத்த பிறகு அந்த பணத்தை வந்து நம்ம டிஆர்ஓ கண்ட்ரோலில் வந்துடும். செட்டில்மெண்ட்டு நமக்கு எந்த விதமான சிரமங்கள் இல்லாமல் ஈஸியாக செட்டில்மெண்ட் ஆகிடும். அதனால் முதலீட்டாளர் அனைவருமே செட்டில்மெண்ட்டு 100% கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோடையே இருக்க வேண்டும். ஏன்னா பல பிரச்சனைகள் வந்து மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. பல யூடியூபர்கள் வந்து தெளிவுபட சொல்ல மாட்டுறாங்க. அதை சொல்லும்போது சொல்கிற விதத்திலேயே வந்துட்டு முதலீட்டாளர்கள் வந்து மன உளைச்சலும் மனக்குழப்பத்துக்கு ஆளாகிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. 100% முதலீட்டாளர்களுக்கு பணம் கிடைக்கும் என்றது நம்பிக்கையோடு நீங்கள் இருக்க வேணும். காரணம் என்னென்னா, 100% பணம் கிடைக்கிறதுக்கு அவங்கள்ட்ட 200% வந்து பணம் இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த இருக்கும்ன்ற விஷயத்தை தான் பணம் மட்டுமே தேவைன்ற அந்த சங்கங்கள் நிறைய விஷயங்களை தேடி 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 நிறையா எடுத்து EOWக்கு கொடுத்துட்ருக்குது. அதனால் 100% பணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை பணம் மட்டுமே தேவைன்ற ஒரு சங்கங்களுக்கு மட்டும் தெளிவாக தெரியும். அதனால தான் அவர்கள் பணம் மட்டுமே தேவை என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நாம் இழப்பீடுன்ற ஒன்று இருக்கிறது. அந்த இழப்பீடை சேர்த்து கேட்கிறோம். அந்த இழப்பீடும் பணமும் கேட்கிறது. நிலம் மட்டுமே தேவை என்று கேட்கக்கூடிய ஒரு சில சங்கங்கள் அதை மிகவும் ஏளனமாகவும் கேவலமாகவும் பேசி கொண்டிருந்தார்கள். அது உங்களுக்கு பல யூடியூப்பிலும் பல வீடியோகளிலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ அதே நிலம்தான் வேணும், நிலம் மட்டுமே எங்களுக்கு கொடுங்க, நிலத்தை நான் பிரித்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஒத்த காலில் தவமாக தவம் இருந்த சங்கங்கள் வந்து பல சங்கங்கள் இருந்தது. அந்த பல சங்கங்களும் இப்போ பணம் மட்டுமே தேவைன்ற அந்த ஒரு அபிப்பிராயத்தில் வந்துட்டாங்க. காரணம் என்னென்னா, சட்டத்தில் ஒரு சில விஷயங்கள் வந்து நன்கு தெரிந்தவர்கள் சரியான முடிவு எடுப்பார்கள். அதன் அடிப்படையிலேயே நம்ம சட்டத்தில் நிறைய தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். இது போல் ஸ்கேமான ஒரு விஷயத்தில் நம்ம வந்துட்டு ஏற்கனவே ஒரு விஷயத்தில் தலையிட்டு அந்த விஷயத்தில் நம்ம சக்ஸஸ் பண்ணி வெளியில் வந்திருக்கிறோம். அதை வச்சு தான் நம்ம ஒரு சில முடிவுகளும் ஒரு சில விவரங்களும் வந்து நம்ம யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கோம். அதை வந்து ஏளனமாகவும் கேவலமாகவும் வந்து பேசக்கூடிய ஒரு சில பேர் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம வந்து அதிகமாக கவலைப்படுறதும் கிடையாது. ஆக மொத்தம் நாம் செய்யும் பணி சிறப்பான பணி. நம்மளை நம்பி உள்ள 61,000 சில்லற பெட்டிஷனர் இருக்கிறாங்க. அந்த 61,000 சில்லற பெட்டிஷனருக்கும் நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும், 100% பணம் கிடைக்க வேண்டும் என்ற முயற்சியில் தான் பணம் மட்டும் தேவை என்ற அந்த சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து பல விஷயங்களை தெளிவுபட கண்டறிந்து தெளிவுபட EOWலையும் நீதியரசரிடமும் நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பது முதலீட்டாளர்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றது, நீங்கள் இடம் எடுக்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஜிஎஸ்டின்னு ஒரு விஷயம் வந்தே வந்துடும். 100% அது வந்துட்டு ஜிஎஸ்டி கட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த மூமெண்ட் எடுத்தாலும், நீங்கள் 5000 ரூபா ஒரு டெபாசிட் கட்டினாலும் அதுக்கு ஜிஎஸ்டி போடுவான். நீங்கள் லேண்ட் எடுத்துகிட்டு பாண்டில் ஒரு அமௌண்ட்டை கழிச்சிட்டு பாக்கி அமௌண்ட்டை இது பண்ணி அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி போடுவான். ரிஜிஸ்ட்ரேஷன் போனீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துட்டு வேல்யூக்கு வந்துட்டு கைட்லைன் வேல்யூ மார்க்கெட் வேல்யூன்னு இருக்கும். அந்த கைட்லைன் வேல்யூவும் தாண்டி மார்க்கெட் வேல்யூயும் தாண்டி இதில் வந்து நம்ம என்ன ப்ரைஸ் வந்து அப்செட் ப்ரைஸ் என்ன நம்ம எடுக்கிறோமோ அந்த எடுக்கிற ப்ரைஸுக்கு ஃபுல் அமௌண்ட்டுக்கும் நீங்கள் டேக்ஸ் கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் வந்துட்டு இடம் எடுக்கிற விஷயத்தில் முதலீட்டாளர்கள் ஒரு வாட்டிக்கு இல்லை 100 வாட்டி யோசித்து பண்ணுங்கள். மற்றபடிக்கு ஏலம் போகும், அந்த ஏலம் போகிறத எவ்வளோ போகுது, எப்படி போகுது, என்ன போகுதோ அதை வந்து அரசாங்கம் பார்த்துக்கும். நம்ம எதுவும் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த நிலம் மட்டும் தேவை, நிலமே எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குற அந்த சங்கங்களும் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. மொத்தத்துக்கு கவர்மெண்ட்டு வந்துட்டு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, மக்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டாங்க. அந்த சட்டத்தில் வந்து ஒரு சில செயல்பாடுகள் வந்து தொய்வாகவும் நடக்கும், சுறுசுறுப்பாகவும் நடக்கும். தொய்வாக நடக்கிறதுனால அவங்க சரியில்லைன்னு சொல்ல முடியாது, சுறுசுறுப்பாக நடக்கிறதால அவங்க சூப்பராக செய்கிறாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆக மொத்தம் UOW இருந்தாலும் சரி, நீதியரசர்களாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, சிபிஐ இருந்தாலும் சரி, எல்லோரும் சரியான முறையில் சரியாக செயல்பட்டுட்டு இருக்கிறதுனால தான் இந்த தீர்வு வந்து நமக்கு சரியான முறையில் கிடைக்குதுன்றது முதலீட்டாளர்கள் எல்லாம் நல்லா நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சங்கத்தில் உள்ளவர்கள் இந்த அதாவது நிறுவனத்தோடு உறவாடி, அதாவது ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லணுன்றது எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அது தெளிவாக பேசுனோம்னா மற்றவங்களுக்கு அது வந்து பிரச்சனைக்குரிய விஷயமா ஆகிடுன்றதால நான் பேச முடியல. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன்ல, இன்றைக்கு இந்த NEOMAX வழக்கில் வந்து ரொம்பவும் எல்லாத்துக்கும் பரிச்சயமான அட்வொகேட் அப்படின்னா அழகர்சாமி தான். அவர் வந்துட்டு ஒரு அட்வொகேட் கோர்ட்டு போட்டு அவர் வந்து 1 ரூபா ஃபீஸ் வாங்கலாம், 1 கோடி ரூபாயும் ஃபீஸ் வாங்கலாம். அது அவருடைய தீர்மானம், அவருடைய முடிவு. அவர் 1 ரூபா வாங்கினா வந்து அவரை உயர்த்தி பேசுறது, 1 கோடி ரூபா வாங்கினா அவரை தாழ்த்தி பேசுகிறது கிடையாது. ஏன்னா அவர் 1 ரூபா வாங்கினாலும் 1 கோடி ரூபா வாங்கினாலும் டேக்ஸோட பில்லு கொடுத்துருவார். அதே ஒரு காவல்துறையில் ஒரு அதிகாரி 1 ரூபா இல்லை, ஒரு 1 லட்ச ரூபா இல்லை, 1 கோடி ரூபா இல்லை, எதுவாக இருந்தாலும் பணமாக கையில் வாங்கினா அது லஞ்சத்துக்கு போயிடும். லஞ்சம் வாங்கிட்டான்ற அந்த ஒரு செக்ஷனில் போயிடும் அது. அப்படி இருக்கும்போது நீ இது கோர்ட்டு சம்பந்தமாக வக்கீலாக இருக்கிற ஒருத்தர் வந்துட்டு அவர் அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்தந்த கஸ்டமர்கிட்ட அவரவர் எப்படி எப்படி பேசணும், எப்படி எப்படி இதை பண்ணணும், அவங்க சூழ்நிலையை அனுசரித்து அவர் நடந்துக்கிட்டார். அதில் கொடுத்தவங்க போனாங்க வந்தாங்க, அவங்களுடைய பொறுப்பாகிடுச்சு அது. அதனால் அவரை வந்து நம்ம தாழ்த்தி பேசுகிறதும் அதை வந்து அதை தாழ்த்தி பேசுகிறதும் அது மிகப்பெரிய தவறு. ஆனால் அதை தாழ்த்தி பேசிட்டு நிறுவனத்தோடு வந்து ஒன்றி நிறுவனத்தோடு வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற சங்கங்கள் வந்து 2-3 சங்கங்களோடு இருக்குது அந்த சங்கங்கள். அது இல்லாமல் வந்துட்டு நான் குறிப்பாக வந்துட்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, சிபிஐக்கு போகிறேன்னு சொல்லி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிகிட்ருக்கேன். இந்த சிபிஐக்கு போகிற ஆட்களும் சரி, இந்த சங்கங்களும் சரி, மேலும் மேல் நடவடிக்கை என்ற ஹைகோர்ட் அப்படின்ற அந்த மாதிரி போகிறதும் சரி, இவங்கெல்லாம் சேர்ந்து செயல்படும் போது ஒரு சில பேருடைய தகவல் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி வெளியே வரும் பொழுது அந்த பேர்களெல்லாம் செக் பண்ணி பார்த்தோன்னா அவங்கெல்லாம் நிறுவனத்துடைய டைரக்டராக இருந்திருக்கிறாங்க. ஒரு சில கேடரில் வந்து அவங்க ஒர்க் பண்ணவங்களாக தான் இருக்கிறாங்க. இப்போ 20 பேர் 30 பேர் சேர்ந்து நாங்கள் சிபிஐக்கு போகிறோன்னா அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 90% வந்துட்டு நிறுவனத்தோட சார்ந்தவர்களாக இருக்காங்க. இப்போ நிறுவனத்தோட சார்ந்தவர்கள் வந்து சிபிஐயில் போனால் என்ன நடக்கும்? பப்ளிக்கு வந்துட்டு முதலீட்டாளர்கள் வந்து உண்மையான முதலீட்டாளர்கள் தான் இந்த போராட்டத்தினுடைய வெற்றியை கிடைக்கும் ஒழிய, நிறுவனத்தோடு ஒன்றி இருக்கிற செயல்பாடுகளில் வந்து எந்த விதமான தீர்வும் நம்ம அடைய முடியாது. அதனால் வந்து மக்கள் இன்னும் இன்னும் நிறைய விழிப்புணர்வோட தெளிவான சிந்தனையோட இந்த யூடியூபர்கள் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பேச்சையெல்லாம் வந்து நம்ம கேட்டுட்டு இதில் எது நல்லது எது கெட்டதுன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அந்த மாதிரி முடிவுகள் எடுத்து நல்ல தீர்வுகளோடு நீங்கள் காத்திருந்தால் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும், பணமே உங்களுக்கு கிடைக்கும் என்று இந்த நியோ முதலீட்டாளர் சங்க சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் புகார் கொடுத்தவர்களுடைய லிஸ்ட்டு வந்துட்டு இப்போது அந்த பழைய இது பிரகாரம் வந்துட்டு 24 பேருடைய 24,000 சில்லற அவங்களுடைய இது வந்துட்டு நம்ம செக் பண்ணி நம்பர் எல்லாம் எடுத்து எல்லாமே வந்துட்டு வச்சுருக்கிறாங்க. மீதமுள்ளவர்களுக்கு வந்து அப்லோடெலாம் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. EOW வந்துட்டு இன்னும் ஒர்க்கு எங்களுக்கு கம்ப்ளீட் ஆகலைன்னு வந்து சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, அவங்க வந்து ஒரு சில அரசு தரப்புலேருந்து ஒரு சில ப்ரெஷர்கள் வரும். அந்த ப்ரெஷர்களுக்காக அவங்க காத்திருக்கிறாங்க. அந்த காத்திருந்துக்கிறதுனால தான் அந்த தெளிவு நமக்கு கிடைக்காம இருக்குது. அதை நீதியரசரும் சொல்லியிருக்காரு. அதை வந்து நம்பராவது போடுங்க, இல்லை வந்து CSR போடுங்க, ஏதாவது ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு அதை வந்து கரெக்டான ப்ராப்பராக ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகையால் 61,000 கம்ப்ளைண்டரில் செகண்ட் டைம் வந்து 24,000க்கு அப்புறம் கொடுத்த அத்தனை கம்ப்ளைண்டருக்கும் முழு விவரங்களும் சீக்கிரம் கிடைக்கும் என்பதையும் இந்த யூடியூப் மூலமாக நியோ முதலீட்டாளர் சங்கத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த இடம் எடுக்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நான் திருப்பி திருப்பி வந்துட்டு சொல்கிறது என்னென்னா, இந்த EMD கட்டினா வாபஸ் கிடைக்காது. அதேமாரி வந்துட்டு ஒரு 10 லட்ச ரூபாயில் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு இடத்த எடுக்கிறீங்கன்னா பாண்டில் வந்துட்டு ஒரு 3 லட்ச ரூபா மைனஸ் பண்ணுறாங்கன்னா பாக்கி இருக்க 7 லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு 100% நீங்கள் டேக்ஸி கட்டி ஆகணும். அப்புறம் டோட்டலாக வந்து அந்த இடத்தினுடைய வேல்யூ வந்து 10 லட்ச ரூபா ஆகிடும். அந்த 10 லட்ச ரூபாய்க்கு கைட்லைன் வேல்யூ என்னவோ அதுக்கு நீங்கள் கவர்மெண்ட்டில் ஃபீஸ் கட்டி தான் ரிஜிஸ்டர் பண்ணணும். மேலும் மேலும் உங்களுடைய பணம் இழப்பு நடந்து கொண்டே இருக்கும்.
ஆக மொத்தம் நீங்கள் அந்த பண இழப்பெல்லாம் பண்ணி லேண்டெல்லாம் எடுத்தால் அந்த லேண்டு திருப்பி ரீவேல்யூ கொண்டு போகும்போது உங்களுக்கு பாதிக்கு பாதி தான் போகும் என்பதை நீங்கள் நன்கு உணர வேண்டும். முதலீட்டாளர்கள் மீண்டும் மீண்டும் ஏமாறாமல் இருப்பதற்கு பணம் மட்டுமே தேவை என்ற ஒரு நல்ல அபிப்பிராயத்தோடு செயல்பட்டால் நமக்கு சீக்கிரம் இந்த ஆண்டு இறுதிக்குள் 2 கட்டங்கள் நமக்கு பணம் கிடைத்துவிடும். மூன்றாவது கட்டம் கடினமான ஒரு பயணமாக இருக்கும். நாம் அட்டாச்மெண்ட்டை நிறைய அட்டாச்மெண்ட்டை எடுத்து செய்ய வேண்டிய சூழ்நிலையும் உருவாகும். அதுபோல் லீடர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் கண்டறிய வேண்டும். அதெல்லாம் கண்டறிந்து லீடர்கள் மேல் வழக்குகள் தொடங்க வேண்டும். அதேமாதிரி வந்து ஏஹெச் லெவல்லேருந்து மேலே டாப் லெவல் வரைக்கும் டைரக்டர் லெவலில் அத்தனை டைரக்டர் இன்றைக்கி டைரக்டரை பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 40% தான் வந்துட்டு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் 60% டைரக்டர்ஸை வந்துட்டு மறைஞ்சு தான் வாழ்ந்துட்டுருக்கிறாங்க. அதேமாதிரி லீடர்ஸை வந்து டைரக்டருக்கு அடுத்த கேடரில் இருக்க ஆர்ஹெச், ஏஹெச் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பல நூற்றுக்கணக்கான ஆட்கள் இருக்கிறாங்க. இவங்கக்கிட்ட எல்லாமே வந்துட்டு சாதாரணமாக வந்துட்டு 10 கோடியிலேருந்து 100 கோடி வரைக்கும் சொத்து மதிப்புகளோடு தான் இருக்கிறாங்க. இவங்களை எல்லாத்தையும் வழக்கில் உள்ளே எடுத்துகிட்டு வந்து இவங்களுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம EOW மூலிமா அட்டாச்மெண்ட் ஆச்சுன்னா இது மிகப்பெரிய தொகையாக வரும். இந்த தொகையும் நம்ம செட்டில்மெண்ட்டுக்கு இலவாக இருக்கும் என்பதும் முதலீட்டாளர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக மொத்தம் நம்மளுக்கு நம்ம போட்ட முதல் வந்து முழுமையாக கிடைக்கும் வரை நாம் எந்த ஒரு சூழ்நிலையும் பின்னோக்கி செல்வது போல் கிடையாது. நாம் செய்யும் பணி செய்து கொண்டே இருப்போம். அதுபோல் பணம் வந்து நமக்கு 100% கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையோடு முதலீட்டாளர்கள் அனைவரும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய காணொலி மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.